IMTV செய்திகள் வாசிப்பது விஜய். தமிழ்நாடு நாடார் பேரவை மற்றும் பெருந்தலைவர் மக்கள் கட்சி இணைந்து தென்சென்னை மாவட்ட நாடார்கள் ஒருங்கிணைந்த மாநாடு குன்றத்தூர் அடுத்த பெரிய பனிச்சேரி தனியார் மண்டபத்தில் கெருகை நாடார் சங்க தலைவர் உதயகுமார் தலைமையில் நடைபெற்றது. விழாவின் சிறப்பு அழைப்பாளராக பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவர் என்.ஆர். தனபாலன் கலந்து கொண்டு உரையாற்றி பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசினார். முன்னதாக காமராஜர், ஆதித்தனார் மற்றும் நாடார் சமூகத்தைச் சேர்ந்த மறைந்த முன்னாள் தலைவர்களின் திருவுருவப் படத்திற்கு பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவர் என்.ஆர். தனபாலன், தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்துரமேஷ், அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வளர்மதி, ப. பெஞ்சமின், குன்றத்தூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் இயேசுபாதம் ஆகியோர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்துரமேஷ் பேசும்போது, நம்முடைய சமுதாயத்தில் அக்கறையுள்ள ஒருவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் திருச்சி சிவாவை போன்றவர்கள் காமராஜரை விமர்சித்து பேசியதை சட்டமன்றத்தில் விவாதித்திருப்பார்கள். சட்டமன்றத்தில் சமுதாயத்துக்காக குரல் கொடுக்க பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவர் என்.ஆர். தனபாலன் அவர்கள் எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் அவரை வெற்றி பெற செய்து சட்டமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என்று சமுதாயத்தினரிடம் கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து கெருகம்பாக்கம் நாடார் சங்க தலைவர் டி. உதயகுமார் பிறந்த நாளான இன்று கேக் வெட்டி கொண்டாடி சமுதாயத்தினர் அவருக்கு ஆள் உயர மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். செயலாளர் பாலமுருகன், பொருளாளர் சுப்பிரமணியன் ஆகியோர் என்.ஆர். தனபாலன் மற்றும் அதிமுக நிர்வாகிகளை மாலை அணிவித்தும் சாலை அணிவித்தும் வரவேற்று நாடார் சங்கம் சார்பாக நினைவு பரிசுகளை வழங்கினர்.
முல்லைக்கு தேர் கொடுத்த பாரியை போல் பிள்ளைக்கு சோறு கொடுத்த விவேகமும் கொண்டு வெற்றி நடைபோடும் பெருந்தலைவர் மக்கள் கட்சியில் சேர்ந்து செயல்படும் நான் வகுப்புவாத செயல்களை நீக்கி வெகுஜன விரோத போக்கினை எதிர்த்து
செயல்படும் நான் வகுப்புவாத செயல்களை நீக்கி வெகுஜன விரோத போக்கினை எதிர்த்து மக்கள் நலனுக்காக கொடி பிடித்து மொழி இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய
மக்கள் நலனுக்காக கொடி பிடித்து மொழி உணர்வும்
அப்படி அனுப்புனாலே திருச்சி சிவா போன்ற ஆட்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் பேசுறதுக்கு கொஞ்சம் பயப்படுவான். ஏன்னா சட்டமன்றத்தில் நம்ம இங்க தப்பா பேசுனா சட்டமன்றத்தில் என்ஆர் தனபாலன் என்கின்ற ஒரு நாடார் உணர்வாளர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவர் நிச்சயம் சட்டமன்றத்தில் கேள்வி கேட்பார். அதற்கு முதலமைச்சர் உள்ளிட்டவர்கள் பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழல் உருவாயிரும்.
நன்மை செய்ய உத்தமர பெத்ததாயி, ஊருக்கெல்லாம் நன்மை செய்ய உத்தமர பெத்ததாயே.
சொன்னார்களோ ஊர் விட்டு ஊர் வந்த நாட்டான் என்று சொல்லக்கூடிய அளவில் இருந்தோம். ஆனால் இன்னும் அந்த நிலை இல்லை. நம்மை பொழுது உயர்ந்து விட்டோம், வளர்ந்து விட்டோம், பெருகி விட்டோம். ஏன் இந்தியாவிலே மிகப்பெரிய பணக்காரனாக சிவநாடார் இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய அளவில் அப்பொழுதுதான் நம்முடைய பேரவையானது நாம் தொழிலிலே வளர்ந்து விட்டோம் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. அதே போன்று நம்மை பொறுத்தளவிலே தொழில் மட்டுமந்தால் போதாது, அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தில் நாம் அமர வேண்டும் என்றால் நம்முடைய பிள்ளைகள் வருங்கால சந்ததியினர் IAS ஆக வேண்டும், IFS ஆக வேண்டும்.
4 ஆண்டுகளாக நிதிநிலையை வெள்ளை அறிக்கையாக வெளியிட வேண்டும் என்று தமிழக அரசை இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது.
நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும்.